அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வராகி அம்மன் அவர்களின் வரலாறு பற்றியும் அவர்களை வழிபடுவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் பற்றியும் எந்த கிழமைகளில் வழிபாடு செய்தால் என்ன பலன் ஏற்படும் அப்படின்றத பற்றியும் விரிவாக பார்க்கலாம். சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படும் வராகி அம்மன் தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவங்களாக விளங்குறாங்க. தாயை போன்ற இரக்கமும் தயால குணமும் இருக்கும். வராகி மூர்க்க குணம் உடையவளாக இருக்கிறதால உக்ர தெய்வமாக வழிபடுறாங்க. இவங்க வந்து வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் அப்படின்னும் சிலர் சொல்கிறாங்க. சப்த கன்னியர்களான பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி இவங்களில் பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவர் வராகி. எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் இதெல்லாத்தையுமே அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வராகி விளங்குறாங்க. வராகி வழிபாட்டுன்னு எல்லாருமே செஞ்சிட்ருக்கோம். இந்தியாவில் காசி மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் மட்டுமே வராகிக்கு தனி சன்னதி இருக்குது. வராகி அம்மனோட பிறந்த கதை இப்போ பார்க்கலாம். இந்து மத புராணங்களில் படி வராகி அம்மன் அப்படிங்கிறவங்க வந்து அன்னை துர்கா தேவியின் ஒரு அம்சம். ஒரு சமயம் இரத்த பீஜன் அப்படின்ற அரக்கனோட மகா துர்கா தேவி போர் செஞ்சப்போ தனது சக்தியை, மகாசக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து ஏழு சப்த கன்னியர்களை உருவாக்குறாங்க. அவங்கள ரத்த பீஜருடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் சொல்லுது. அதே போல் திருமால் வராக அவதாரம் எடுத்த போது அவரின் துணை அவதார சக்தியாக லட்சுமி தாயார் எடுத்த வடிவம்தான் வராகி அம்மன் அப்படின்னும் சொல்லப்படுது. வராகி அம்மன் காட்டுப்பன்றியோட தலையும் மனித உடலும் கொண்ட பெண் தெய்வம். இவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பார் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க. இவருக்கு எட்டு திருக்கரங்கள் இருக்குது. அதில் ஒரு களத்தில் ஒரு கரத்தில் ஏற்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீ சக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கரங்களிலும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் காட்சியளிக்கின்றார். வராகிகளில் மொத்தம் எட்டு வராகிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவை வந்து மகாவராகி, ஆதிவராகி, ஸ்வப்னவராகி, லகுவராகி, உன்மத்த வராகி, சிம்ஹாருடா வராகி, மகிஷாருடா வராகி, அச்வாருடா வராகி அப்படின்னு எட்டு வ வராகி தெய்வங்கள் இருக்கிறது. வராகி அம்மனை வழிபட நினைப்பவர்கள் மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையுடன் தொடர்ந்து வராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருக வழிபட்டு வந்தால் அவளோட பரிபூரண அருள் கிடைக்கும்.
வீட்டில் வராகியின் படம் அல்லது விக்கிரகம் வைத்து வழிபட நினைக்கிறவங்க வடக்கு நோக்கி வராகியின் முகம் இருக்கும்படி அமைத்து வழிபட வேண்டும். வராகிக்கு உரிய திசையாக வட திசை கருதப்படுகின்றது. வராகியை வழிபடுபவர்கள் வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வராகி அம்மன் இருப்பதாக நினைத்து வழிபட வேண்டும். வழிபாட்டின் போது வராகிக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் நிற உடைகளை உடுத்தி வழிபடுவது மிகவும் சிறப்பான பலனை தரும். நைவேத்தியமாக தயிர் சாதம், மாதுளை படைத்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாத்தி வழிபடலாம். யாரெல்லாம் வராகியை அவசியம் வழிபடணும்னா இருபத்தேழு நட்சத்திரங்களில் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிச்சயம் வழிபடணும். அதே போல் பன்னெண்டு ராசிகளில் மகரம், கும்பம் ராசிகளை சேர்ந்தவர்களும் வராகியை வழிபட கஷ்டங்கள் என்பதே அவர்கள்கிட்ட வராது. மேலும் சனி ஆதிக்கம் இருக்கிறவங்க, சனி திசை நடப்பவர்களும் வராகியை வழிபட வேண்டும். வராகி அம்மனுக்கு எங்கெல்லாம் கோயில் இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோயிலில் தனி சன்னதி இருக்குது. திருப்பூர் மாவட்டம் செங்கப்பள்ளியில் அருள்மிகு சிறைக்கன்னிமார் ஆலயம் அப்படின்றது இந்த வராகி அம்மனுக்காகவே மிகவும் பிரசித்தி பெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் சாலாமேடு அப்படின்ற ஊரில் அஷ்டவராகி கோயில் இருக்குது. இந்த கோயில் தான் உலகத்திலேயே வராகி அம்மனுக்கு அமைக்கப்பட்ட முதல் கோயிலாக கருதப்படுது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற வழுவூர் வீரட்டேஸ்வரர் கோயில் வராகி வழிபட்ட தலமாக காட்ட அறியப்படுகின்றது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள நெல்லிக்குப்பம் என்னும் ஊரில் சப்த மாதாக்கள், அதாவது செல்லியம்மன் அப்படின்ற பேரில் அந்த கோயில் இருக்குது. இங்கு வராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியில் பூஜை மற்றும் மகாயாகம் நடைபெறுது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்திற்கு அருகில் உள்ள என் சுப்புலாபுரம் என்கிற நரிப்பட்டி அப்படின்ற ஊரில் வராகி அம்மன் கோயில் இருக்குது. திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் சப்தமாதா தனி சன்னதியாக சப்தமாதாக்களுடன் வராகி அம்மன் இருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோச மங்கை என்ற ஊரில் உத்தரகோச மங்கை மங்களநாதர் திருக்கோயிலுக்கு இரநூறு மீட்டர் தொலைவில் வராகி அம்மனுக்கு தனி கோயில் இருக்குது. இலங்கை யாழ்ப்பாண மாவட்டத்தில் கொக்குவில் மேற்கு கொக்குவில் என்ற ஊரில் வராகி அம்மனுக்கு தனி கோயில் இருக்குது. திருச்சி எழில்நகர் அருள்மிகு லட்சுமி கணபதி ஆலயத்தில் வராகி அம்மனுக்கு தனி கோயில் இருக்குது. இனி என்னென்ன கிழமைகளில் வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்குன்றதை பற்றி பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வழிபடும்போது உடல் நலக்குறைவு இருந்தாலோ உடல் உபாதைகள் இருந்தாலோ நீங்கும். திங்கட்கிழமைகளில் வழிபாடு செஞ்சாக்க சித்த பிரமை, மனநிலை பாதிப்பு, மன அமைதியின்மை இதெல்லாமே நீங்கி நிம்மதி பிறக்கும். செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யும்போது நிலம் சார்ந்த பிரச்சனைகள், சொத்து தகராறு, பங்காளிகளுக்குள்ள சொத்து தகராறுகள், வழக்குகள் இதெல்லாம் தீரும். புதன்கிழமை வழிபாடு செய்கிறதால கடன் சுமை குறையும். இனிமேல் வரவே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த வராக்கடன் கூட வசூலாகும்.
வியாழக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது கல்வி வேல் கேள்விகளில் தேர்ச்சி கிடைக்கும், சிறந்து விளங்குவார்கள் குழந்தைகள் கல்வியில், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வந்து வழிபாடு பண்ணும்போது மாங்கல்ய தோஷம் நீங்கும், நீங்கள் செஞ்சிட்ருக்க வியாபாரம் நல்ல முறையில் செழிப்பாக நடைபெறும். சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்யும்போது ஏழரை சனி மற்றும் பிற சனிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். பில்லி, சூன்யம், ஏவல் இதெல்லாமே நீங்கும். குறிப்பாக வராகி அம்மனை வழிபடும்போது மன தெளிவும் மனோ தைரியமும் ஏற்படும். தேங்காய் உடைத்து அதன் மூடிகளில் அந்த இளநீரை தேங்காய் தண்ணியை கொட்டிட்டு எண்ணெய் விட்டு தீபம் நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை உருக்கமாக வராகி அம்மனிடம் தெரிவித்தால் கண்டிப்பாக அவை அனைத்தும் நிறைவேறும்.